வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம எஸ்டேட்டில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு வீடியோ போய் பார்க்கலாம்.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, God bless you all. இந்த புது வருஷத்தில் எல்லாரும் சந்தோஷமாக நல்ல செழிப்பாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
இன்றைக்கி காலையில் புட்டு, ஸ்க்ராம்பிள்டு எக்கு, அதுக்கப்புறம் சம்பல் கொஞ்சம், மாம்பழம், வாழைப்பழம் எல்லாம் இருந்துச்சு. அதை வச்சு காலையில் சாப்பாடு முடிஞ்சுது.
இன்றைக்கி கல்மாலூன்னு ஒரு மீன் இருக்குது ஸ்ரீலங்காவில். அந்த மீனை தான் சமைக்க போகிறேன். நல்லா பெரிய சைஸ் மீன், அது இவ்வளோ தடியாக இருக்கும். ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அதில் மீன் குழம்பு வச்சுட்டு மீனை பொரிக்க போகிறேன். ஏலகனி, கல்மாலுன்னா தமிழில் என்னது தெரியாது, தெரியலன்றாங்க. அவங்களுக்கு சிங்களத்தில் தான் தெரியும். நான் கேட்டு சொல்கிறேன் கல்மாலுன்னா என்னன்னு. நல்லா செதலோட பெரிய சைஸ் மீன், அதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? மீன் குழம்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெயை ஊற்றிக்கிட்டு நல்லா சூடாகட்டும். சூடாயிடுச்சு. இப்போது வெந்தயம், கடுகு, நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம், பொரிஞ்சிச்சு. இப்போ சின்ன வெங்காயம், இப்போ ரம்பை ரம்பை வந்து வாசனையாக இருக்கும் மீன் குழம்புக்கு, நல்லாயிருக்கும். இதில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுடலாம். நல்லா ப்ரௌனாக ஆகணும். இந்த ரம்பையோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், வாசனையாக.
இப்போ தக்காளி போட போகிறேன். நல்ல நாட்டு தக்காளி இது. தக்காளி நல்லா வதங்கணும். இந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கல் உப்பு இது தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். உப்பு போட்டால் நல்லா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், இப்போ மிளகாத்தூள். இது தனி மிளகாத்தூள், அதனால காரமாக இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ புளியை ஊற்றிடலாம். புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ நல்லா கொதிக்கணும். அந்த புளியோட பச்சை ஸ்மெல் போகணும். நல்லா கொதிக்கட்டும். இந்த மீன் வந்து கல்மாலு இது பேர். இங்கே கிடைக்கும் பெரிய மீன் இது. அதை வச்சு தான் செய்ய போகிறேன். இது பொறிக்க எடுத்து வச்சுருக்கிறேன். இது குழம்புக்கு. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை போட்டுடலாம்.
லைட்டாக கலந்து விட்டால் போதும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. கல்மாலு இந்த மீன் பேர். அவ்வளோதான், மீன் வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நான் சாப்பிட போகிறேன். சோறை போட்டு நல்லா தள தளன்னு குழம்பு ஊற்றி மீன் எடுத்து வச்சு, பொரிச்ச மீன் இருக்குது, ரெண்டுத்தையும் வச்சு சூப்பராக சாப்பிட வேண்டியதான். வேறு எதுவுமே வேணாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த மீன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வெந்து பெரிய பெரிய பீஸ், நல்லா சதையோட சூப்பராக இருக்குது. நல்லா திருப்தியாக சாப்பிடலாம். இந்த மீன் பேர் தமிழில் யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். மூணு மணி இருக்கும். நாங்கள் நானும் அத்தையும் கொழுந்து மடுவத்துக்கு போகிறோம் ரெண்டு பேரும். அப்படியே ராக்ஸியும் கூட வந்துருச்சு, வீட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. போகும்போது பார்க்கலாம். நாங்கள் இப்போ சம்பளத்துக்கு போகிறோம், மடுவத்துக்கு சம்பளம் கொடுக்க போகிறோம். கொழுந்து ஆளுங்களுக்கு டெய்லி சம்பளம்.
இவ்வளோ இடைவெளி இருந்த மாதிரி வச்சுங்க.
நிறைய மரம் விழுந்து போச்சு.
அந்த பக்கம் எப்படி இருட்டிட்டு இருக்குது. ஏதாச்சும் ஒரு நாய்க்கிட்ட சண்டைக்கு போகிறதுக்கு. அந்த பக்கம் பாருங்க எப்படி ஒரு இருட்டு. மழை ரெடி ஆயிட்டு இருக்குது. இங்கே பாருங்க. ஓ my God, இங்கே பாருங்க மழை ரெடி ஆயிட்டு இருக்குது. எனக்கு பின்னாடி பாருங்க மழை எப்படி ரெடி ஆயிடுச்சு. செம்ம இருட்டாக இருக்குது. எவ்வளோ பெரிய மழை வரப்போகுதுன்னு தெரில. ஏற்கனவே மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இன்னும் இப்படி ஒரு மழை ரெடி ஆகிட்டுருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து கொழுந்து மடுதத்துக்கு வந்துட்டோம். கொழுந்து மடுதத்தில் மூச்சு வாங்குது. நானும் அத்தையும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் என்னோடய ஹஸ்பண்ட் வரல, டவுனுக்கு போனாங்க. வந்தாங்கன்னா சம்பளத்தை போட்டுடலாம், அதனால தான் வெயிட் பண்ணுறோம். மழைக்கு முன்னாடி வந்துட்டால் நல்லாயிருக்கும். வந்தாச்சு. தூரத்தில் வண்டி ஓட்டிகிட்டு வராங்க பாருங்கள், என்னோடய ஹஸ்பண்ட் தான். வந்தாச்சு. இப்போது வேகமாக சம்பளத்தை போட்டுட்டு மழை பெருசாகிறதுக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு போகணும். ஓஹோ, பாருங்க மக்களே, மிஸ்ட் எப்படி போகுது பாருங்க. இந்த நோட்டை வச்சுக்கோங்க. மிஸ்ட்டை பாருங்க எப்படி பறந்து போகுது. ஆஹா, இது என்ன புதுசாக இருக்குது. மிஸ்ட்டு பாருங்க எப்படி பறந்து போயிட்டுருக்குது. மழை வர்றதுக்கு ரெடி ஆகிட்டுருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பனி மூட்டம் வந்து அப்படியே போகுது, புகை மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த சைட் கிளியராக இருக்குது. அப்படியே இப்படி பாருங்கள், புகைய இலெல்லாம் பறக்குது. பயங்கரமாக மழை ரெடி ஆகிட்டுருக்குது. நானே தெரியல, மழையை நினச்சாலே பயம்தான். அந்த சைட்லாம் மழை வருது போல். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், புகை போயிட்டுருக்குது. இந்த இந்த ரோட்டில் போகுது. மழை சத்தம் கேட்குது தூரத்தில்.
இங்கே எப்படின்னா அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்துட்டே இருக்கும், ஒரு ஒரு ஏரியாவாக வர மாதிரி மழை. இங்கே பாருங்கள், நான் எங்கே நிற்கிறேன்னு பாருங்கள். அந்த பின்னாடி ஃபுல்லாக மிஸ்ட்டு தான் மூடி இருக்குது. ஆஹா, காற்றும் அடிக்குது. இங்கே பாருங்கள், மேலே மேலே மலையை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஐயோ, இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, காற்று மழை, காற்று மழை, செம்ம மழை வரப்போகுது இப்போது. மழையும் தூறிட்டு இருக்குது நான் நிற்கிற இடத்துல. பாருங்க, வந்துருச்சு மழை, பக்கத்தில் வந்துருச்சு. அங்கே தூரத்துலலாம் நல்லா மழை பெய்யுது. ராக்ஸி நிற்கிதே, அதை தாண்டி பாருங்க, அதெல்லாம் நல்ல மழை. இது மேலே போகிற வழி இது. செம்ம மழை வந்துருச்சு, வந்துருச்சு, மழை வந்துருச்சு. காற்று மழை, காற்று மழை. இங்கே பாருங்க, ராக்ஸி ஓடி வருது. காற்று மழை அடிக்குது. மழை வந்துருச்சு. நான் ஓடுறேன் மழையில், ஓடுகிறேன் மழையில். ஆஹா,
ஞானேஸ்வரி மகேஸ்வரி அதுக்கும் அதே தான் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
கொழுந்து எடுக்கிற ஆளுங்களுக்கு டெய்லி சம்பளம் கொடுத்துருவாங்க. அந்த நாள் முடியும் போது சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுதான் பிரிச்சிட்ருக்குறாங்க. காலையில் நல்லா இருந்துச்சு, சாயந்தரம் நல்லா மழை வந்துருச்சு. ரோடெல்லாம் இப்போ தான் செஞ்சிட்ருக்குறாங்க, ஒரு அளவுக்கு வண்டியெல்லாம் வருது. இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஃபுல்லாக ரோடு இன்னும் சரியாகலை. அதுக்குள்ளே மழையும் வந்துருச்சு. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோட உங்களை பார்க்குறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.